நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாமல்லபுரம். மாமல்லபுரம் எல்லாத்துக்கும் தெரிந்த ஒன்று தான். இப்போ இந்த மாமல்லபுரத்தை பார்க்காதவங்களாம் இதை பார்க்குறதுக்காக இந்த சிற்பங்களோட இதை எடுத்து போட போகிறேன். அஞ்சு ரதம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கேன் பாருங்கள். இதான் அஞ்சு ரதம் சொல்லக்கூடிய இடம். இங்கே பாருங்கள், நம்ம வரும்போது முன்னாடி வரம்பு இருக்கும் போதே சிம்மம் வந்து காட்சி கொடுக்குது. இதெல்லாம் பாறையிலே அப்படியே செதுக்கப்பட்டது தான், பாறையிலே செதுக்கப்பட்டது. இங்கே வந்துங்க கலை பொக்கிஷம், அதாவது எப்படி சொல்கிறது, சிற்பக்கலை பொக்கி தேர், அந்த தேருக்குள்ளே தெய்வங்கள் இருப்பது போல் வடிவம் வச்சுருக்கிறாங்க. நல்லா பாருங்கள், உள்ள ஏதோ ஒரு அம்மனோட சிலை இருக்குது. உள்ள துவாரபாலகர்கள் இருக்காங்க. வெளியில ரெண்டு துவாரபாலகர்கள் இருக்காங்க. பாருங்கள், ரொம்ப எவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் பாறையில் அப்படியே உருவாக்கப்பட்டது. இது தனித்தனி கற் கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டது கிடையாது. ஒரே கல்லில் வந்து பாறையில் உருவாக்கப்பட்டது. இங்கே பாருங்களேன், எங்கிட்ட ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், முன்னாடி கூடி வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு நந்தியை பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. ஆனால் முழுமை பெறாமல் இருக்குது. எதுவுமே முழுமை பெறலை, பாதியோடய நின்றுச்சு. இது ஒரு பல்லவர்கள் ஆட்சியில், மன்னவர் மன்னர் ஆட்சியில் இதெல்லாம் இந்த ஒரு சிற்பங்களாக உருவாக்கப்பட்டதாக கல்வெட்டுத்துறை சொல்லுது. பாருங்க, எவ்வளோ பெரிய நந்தினு, முழுமை பெறாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இந்த இது ஒரு பாறை, இது ஒரு பாறை. இந்த பாறையில் தான் இப்போ அந்த கோவில்களை அமைச்சிருக்கிறாங்க பாருங்களேன். இந்த ரதம் சொல்லக்கூடியது அஞ்சு ரதம் சொல்லக்கூடியது அஞ்சு இது இருக்குது. இப்போ ஒன்றாவது தான் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவதுக்கு போகிறோம் வாங்க. ரெண்டாவதுக்கு போகிறோம். இங்கே போகும்போதே பாருங்கள் எவ்வளோ சிற்பங்கள் வரிசையாக காணப்படுது பாருங்கள். கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு ஒரு பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா இது அதெல்லாம் இங்கே எடுத்தது தான். அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனது. இதுலாம் எந்த எந்த சாமியும் வைக்கப்படலை, இருந்துச்சான்னு தெரியல. ஆனால் அதுக்கு இருந்ததுக்கான அடையாளங்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த தெய்வம் உள்ளே இல்லை. மேலே கூட பாருங்களேன், இது மேலே அப்படியே பாறையில் தான் உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து மூணாவதை பார்க்கலாம் வாங்க. இங்கே மூணாவதை பார்க்க போகும்போது பாருங்கள், ஒரு யானை, ஒரு யானை பாருங்கள். அதுவும் பாறையிலே தான் ஒரே கல்லில் தான் உருவாக்கியிருக்கிறாங்க. ஒரே கல்லில் தான் உருவாக்கிறாங்க. இந்த யானையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பாறையிலே எவ்வளோ பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. எத்தனை பேர் வேலையாட்களுடைய அந்த உழைப்பு இதில் இருந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக தத்ரூபமாக உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த மூணாவதுடைய மூணாவது ரதத்துக்கு வந்துட்டோம். இதுவும் பாருங்கள், பாறையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இது முழுமை பெறலை, முழுமை பெறாமல் தான் இருக்குது.
மேலே இருக்கிற அந்த கோபுரங்கள் கூட ஒரே பாறையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. கீழேருந்து மேலாக உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கீழ்ப்பகுதியை பாருங்கள். கீழ்ப்பகுதியை பார்த்தீங்கன்னா அந்த பாறையோட இது தெரியும் உங்களுக்கு. இந்த பாறை இந்த பாறை மேலே தான் இந்த கோவிலை உருவாக்கியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கீழ்ப்பகுதியில் பாறை தானா, பாறைக்கு மேலே தான் உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம மூணாவது கோயில் இது வட்ட வடிவில் உருவாக்கியிருக்கிறாங்க. அரை வட்ட வடிவில் உருவாக்கியிருக்கிறாங்க. பாருங்களேன், பல்லவர்கள் எந்த அளவுக்கு சிற்பக்கலையில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ இருக்க மன்னர்கள், பாண்டிய மன்னர்களும் சரி, பல்லவ மன்னர்களும் சோழ மன்னர்களும் சரி, எல்லாமே சிற்பக்கலை சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. எங்கே கோயில்கள் இருந்தாலும் அங்கே சிற்ப நிறைந்து சிற்பக்கலையை வந்து அங்கே பூத்திருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல போனாலும் நம்ம பார்க்கலாம். இப்போ நாலாவது ரதத்துக்கு போகிறோம். இது ரொம்ப பெருசு. இது வந்து குடவர கோயில்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வந்து குகையை மாதிரி உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் இது முழுமை பெறாமல் தான் இருக்குது. பாருங்களேன், மேலே பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்குது பாருங்கள். அங்கே வெளிப்புற தூண்களை பாருங்கள். ஒவ்வொரு தூணில் ஒவ்வொரு சிம்மத்தை ரெடி பண்ணி அது மேலே தூண்களை உருவாக்கியிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது. இதுதான் நாலாவது ரதம். இது பாருங்கள், கீழே இருந்து பாறை தான், ஃபுல்லாமே பாறை தான். பாறைக்கு அடுத்து தான் இதை உருவாக்கியிருக்கிறாங்க. பாறை தான். உள்ளே வந்து எந்த ஒரு தெய்வமும் உள்ளே இல்லை. ஆனால் மேலே சிற்பங்கள் நிறைஞ்சு காணப்படுது. சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகிறது. உள்ளே எதுவும் இல்லை. சைடில் போய் பார்ப்போம். ஏன்னா அங்கே ஆளுகளாக இருக்காங்க, ஒரே பேச்சு சத்தம் கேட்குது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதில் சுற்றுப்பிரகாரம் இருக்குது. சுற்றுப்பிரகாரம் இருக்குது பாருங்களேன். இந்த கோயிலுக்கு சுற்றி வர்றதுக்கு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்களேன், ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த பக்கமும் அதே மாதிரி தூண்கள் உருவாக்கியிருக்காங்க. அதாவது சாமி கும்பிட்டு பிரகாரத்தை சுற்றி வர மாதிரி பாறையிலேயே பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த ஆள் வராங்களா, இது வந்து சுற்றி வர மாதிரி ரொம்ப அற்க பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இப்போ அஞ்சாவது ரதத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அஞ்சாவது ரதம் பாருங்கள். இப்போ எதுவுமே முழுமை பெறலை. ஏன் முழுமை பெறலைன்ற காரணம் தெரியல. ஆனால் எதுவுமே முழுமை பெறலை. ஆனால் எல்லா வேலையும் ஒரு முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க. நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து முடிச்சிருக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா இதுக்கு வா வாசலோ இதுவோ வச்சுருக்காங்க. ஆனால் உள்ள அந்த இதை குடையலை. இது வந்து பாதி தான் பண்ணியிருக்கிறாங்க அதை.
இது அஞ்சாவது ரதம். இது பாருங்கள், மேலே பாருங்களேன், தஞ்சாவூர் கோபுரத்தோட அமைப்பு இருக்குது பாருங்க. தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோயிலோட அமைப்பு மேலே காணப்படுது பார்த்தீங்களா? இது போல தான் தஞ்சை பெரிய கோயிலோட மேல்புற அமைப்பு காணப்படுது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு அழகாக ஒரு ரம்மியமாகவும் கடற்கரை
நாலாவது ரதத்தில் பாருங்களேன், எவ்வளோ சிற்ப வேலை.
படுகள் காணப்படுது பார்க்குறதுக்கு அழகாக.
கண்ணுக்கு அதாவது நம்ம வீட்டில் எவ்வளோ ஆயிரங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் நம்மளுக்கு மனசில் ஒரு நிம்மதி தோணும். அதனால தான் சுற்றுலாவுக்கு அடிக்கடி கொஞ்சம் நம்மளுக்கு
இது
சிவபெருமான் மாதிரி இருக்கார், கையில் மான் வச்சிருக்கிறாரு.
வச்சிருக்கிறாரு. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் டைம் உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து
விடுமுறை கிடைக்குமோ அப்போல்லாம் மாம
மாமல்லபுரம் என்றது வந்து ஒரு பெரிய சுற்றுலாத்தலமும் கூட. என்ன சொல்ல சொல்ல போகிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் எல்லோரும் வந்து பார்க்கணும். சில பேர் பார்க்க முடியாத எத்தனை பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதனால தான் இந்த வீடியோக்கெல்லாம் நான் எடுத்து போடுறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குழந்தைகளை கூட்டு வந்து காமிக்கும் போது இப்போ எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் க கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் முக்கியத்துவம் மன்னர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சான்றாக நம்ம பார்க்க முடியுது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். என்ன ஒன்று நம்மளுக்கு ஒரு மன அமைதிக்காகவும் ஒரு அதாவது வீட்டில் இருக்க எனி டைம் இருந்து ஒரே சிந்தனையை சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். அந்த சிந்தனையை விட்டு மாறுபடுறதுக்கு இப்படி இடங்களுக்கு வந்தோம்னா கொஞ்சம் மாறுபாடு கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? கோயில்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு வரணும். கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள். பார்த்து நீங்களும் க இன்புற இந்த காட்சிகளை காணுங்க.